வார்த்தைகளை பொருள்பட வரிசைப்படுத்துதல். சரியா? இப்போ நான் இங்கே ஒரு அஞ்சு வேர்டு கொடுத்துருக்கேன், ABCDE போட்டு. அதே போல் ரெண்டு கணக்கு கொடுத்துருக்கேன். இதில் ஃபஸ்ட்டு பாரு, ஃபஸ்ட்டு ஏங்கிறது என்ன? அட்வர்டைஸ்மெண்ட். ரெண்டாவது ஒர்க்கிங், மூணாவது, நாலாவது, அஞ்சாவது.
Application. Joining. Earning.
இந்த அஞ்சு வேர்டும் பொருள்பட வரிசைப்படுத்தும். சரியா? ஃபஸ்ட்டு என்ன பண்ணுவாங்க? ஒரு வேலைக்கு ஆள் எடுக்கிறோன்னா என்ன செய்வாங்க?
Advertisement.
Advertisement பண்ணுவாங்க. ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுவாங்க? அட்வர்டைஸ்மெண்ட். அப்ப ஏங்கிற ஆப்ஷன் தான் ஃபர்ஸ்ட் வரும். ஏக்கு அப்புறம் என்ன வரணும்? அட்வர்டைஸ்மெண்ட் கொடுத்தோன்னே என்ன பண்ணணும் நாம?
Application.
Application போடணும். என்ன போடணும்? அப்ளிகேஷன். அடுத்தது என்ன வரணும்? சி வரணும். அப்ளிகேஷன் போட்டோன்னே என்ன பண்ணுவோம்?
Joining.
அவங்க ஜாயின், நமக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுத்துட்டா ஜாயின் பண்ணணும். அப்போ என்ன வரணும்? டி. ஜாயின் பண்ணோன்னா என்ன பண்ணுவோம்? ஜாயின் பண்ணோன்னா அங்கே ஒர்க் பண்ணுவோம். அப்போ ஒர்க்கிங், பி ஆப்ஷன். ஒர்க் பண்ண என்ன வரும்? சம்பளம் வரும், இ. அப்போ என்ன ஆப்ஷன் வரும்?
AC.
A comma C comma D comma B comma E. இந்த ஆப்ஷன் தான் சரியான ஆப்ஷன். ஓகேவா? அதே போல இதை அரேஞ்ச் பண்ணி பார்க்கலாம்.
Plant, leaf, flower, seed, food.
அப்படியா? ஃபர்ஸ்ட் சீடு வராதா?
Seed, plant,
first seed. சீடுக்கு அப்புறம் Plant, plant, sorry, plant C, plant C.
Plant.
அடுத்தது பிளான்ட்டுக்கு அப்புறம் லீஃப். லீஃப் என்ன? இ. அடுத்தது என்ன வரும்? ஃப்ளவர். ஃப்ளவருக்கு அப்புறம் ஃபுட். இதுதான் சரியான ஆப்ஷன். ஓகேவா? சரி.